நளினிமா பிகினிங்லேயே சொன்ன மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தர் பிடிச்சிப்பேன் நான் பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குவேன் அப்போ கூட எல்லாரும் வந்து சொல்லுவாங்க கும்பிடுங்க அப்போ நான் சொன்னேன் அவர் ரொம்ப சின்ன பையங்க இந்த பாருங்க நம்ம கூட காட்டணும்ல ஒரு மாம்பழம் கிடைக்கலங்கிறதுக்காக கோச்சின் போய் எங்கேயோ போய் நின்றுட்டாரு அவர்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொன்னால் அவருக்கு எங்க இங்கே புரிய போகுது ஆனால் முருகர்லாம் வேணாங்க நான் பெருமாளையே பிடிச்சிக்கிறேன்னு பெருமாள் பெருமாள் நினச்சிருந்தேன் அப்போ நான் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன் அந்த சீரியலை நாலு அவங்க நிறுத்த போகிறாங்கன்றது எங்ககிட்ட சொல்லவே இல்லை நாங்க எல்லாம் போயிட்டோன்னா ஒரு பத்து நாள் டிசம்பரில் ஒரு டென் டேஸ் அப்படின்னு டேட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க உடனே நம்ம கால்குலேஷன் போட்டுப்போம்ல ஒரு சம்பளம் இவ்வளோ வரப்போகுது டிசம்பர்லன்னு ஆனா நாங்கள் நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் போகும்போது இன்னைக்குதாம்மா கிளைமேக்ஸு எனக்கு அழுக தாங்க முடியல ஏன்னா நான் டிசம்பர்ல வந்து ஒரு பத்து நாள் வேலை செய்ய போறேன் அப்படின்னு நம்ம ஒரு கமிட்மெண்ட்ல இருப்போம்ல நமக்கு சம்பளம் வரப்போகுதுன்னு எல்லாம் இவங்க திடீர்னு ஊத்தி முடிட்டாங்க நான் போய் உட்கார்ந்து அழுறேன் இவன் இன்னும் காயத்ரி இந்த மாதிரி சீரியல் முடிக்கிறாங்களே இன்னைக்குதான் கிளைமேக்ஸ் ஆமேன்னு சொல்லி அழம்போது அப்போ அங்கே ப்ரொடக்ஷன்ல ப்ரொடக்ஷனில் ஒரு அக்காலாம் இருப்பாங்களே அம்மா கவலைப்படாதீங்க இங்கே பக்கத்தில் சிறுவாபுரி முருகன் கோவில் இருக்கு அங்கே நீங்கள் வேண்டிக்கங்கம்மா வேலையெல்லாம் கிடைக்கும் ஃபஸ்ட்டு டைம் அந்த கோவில் போகிற சரியான மழை அது ம பாதையே தெரியாத அளவுக்கு இருக்கு போய் இறங்கின மழைங்கிறனால கூட்டம் இல்லை கோவில் போனே உள்ள போய் போய் நின்னம்மா இருந்த முருகரை பார்த்தோன்னே வேல்முருகன் சொன்ன மாதிரி அழற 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 அது இந்த நிமிஷம் வரல என்னால் அந்த அழுகையை நிறுத்த முடியல அந்த முருகரை பார்த்து மன்னிச்சிடு என்னை மன்னிச்சிருப்பா நான் வந்து நீ சின்ன பையன்னு சொல்லி உன்னை வந்து தப் தப்பு தப்பா திட்டேன் என்னை மன்னிச்சிரு வேற எதுவுமே கேட்கல மழை எக்கச்சக்கமா பெய்யாருமே முருகா உன்னை பார்க்கணும்னு புடிவாதம் பிடிச்சி வந்துட்டேன் என்னை நீங்க தான் சேஃபா எடுத்துன்னு போய் வீட்டில் விடணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டம்மா இது வந்து டிசம்பர் நைன்த் அன்னைக்கு நடக்குது டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு ஹைதராபாத்ல இருந்து ஒரு டைரக்டர் பேசுறாரு ஏஆர் முருகதாஸோட கோடாரக்கி அம்மா ஒரு படம் நீங்கள் ஆக்ட் பண்ணணும் சரி நான் வரேன்னா அவங்க சொல்கிறாங்க நாங்கள் எழுதி உங்களுக்கு டைப் பண்ணி வைக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு லெவன்த் மார்னிங் ஃபோன் பண்ணுறாங்க லெவன்த் நைட்டு லாஸ்ட் ஃப்ளைட்டில் ஹைதராபாத் போய்ட்டு நீங்க நம்ப மாட்டீங்க இது சத்தியமான வாக்கு அந்த முருகன் மேல சத்தியமா சொல்றேன் ஒன்றரை வருஷம் ரெண்டு படம் அங்க ஆஹா ஹைதராபாத்லயே தான் இருப்பேன் ஹைதராபாத்லயே தான் இருப்பேன் ரெண்டு படம் பண்ண அங்கிருந்து இங்கே வரேன் தக் லைஃப்ல நடிக்கிறேன் இப்படி பல படங்கள் வந்துகிட்டே இருக்கு சீரியல் கேட்டா எனக்கு டேட் இல்லங்கற எப்படிமா அவ இல்லாம வேற யார் செய்வாங்க இந்த வேலையே எந்த மனுஷன் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அவர் கிட்ட போய் சரண் அடைஞ்சிட்டா நீ தான் எனக்கு எல்லாரும் சரண் அடைஞ்சிட்டா நம்பிக்கை வச்சா கண்டிப்பா அந்த முருகன் செய்வான் அதனால தான் இந்த பாப்பா பாடும் போது என்னால் தாங்க முடியல அவ அது கூப்பிடும் போது வராரு முருகர்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் எனக்கு சார் எப்படி பிடிச்சிருந்தது